இது உங்கள் வளம் காணொளி.
இதுதான் சோழபுரம் கிராமம், வடக்கி வாய்க்கால். வடக்கி வாய்க்கால் பக்கத்தில் நமக்கு இருக்கிற ஆறு வயல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நடவு நட்டு நாற்ப நான் இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. இந்த பயிரோட வயசு வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாள். ஏன்னா இருபது நாளில் தான் நடவு நட்டோம். அதுக்கு முன்னாடி நாற்றங்காலில் இது வந்து இருபது நாள் இருந்துச்சு. இப்போ நல்ல பசுமையாக இருக்குது. முந்தா நாள் தான் வந்து நம்ம இது இதை வந்து எந்திர எந்திரத்தை வச்சு களை எடுப்பு ஓட்டணும். ஸோ அதனால தான் பயிர் வந்து எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஸோ நடுவில் எல்லாம் எந்த புல் புல்லுமே இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது பயிர். இன்றைக்கி வந்து முதல் உரம் மேல் உரம் போடுறோம். மேலுரம் வந்து யூரியாவும் அதோடு சேர்த்து மைக்ரோ நியூட்ரிஷனும் சேர்த்து போடுறோம். அதை பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். ரொம்ப பசுமையாக இருக்குது. அந்த கொல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. அதுக்கு வந்து காரணம் போன தடவை வந்து உரம் போடும்போது அந்த இடத்துல குறைச்சி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி அந்த இடம் மேடாக இருந்திருக்கும், தண்ணி சரியாக இல்லாமல் அப்படி மஞ்சள் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து அந்த உரம் போடுறவங்கள்ட்ட கேட்டு என்னன்னு கேட்போம், கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இது யாரோட நாய்?
எங்கே நாய்ங்க?
உங்களுதா?
ம்
உங்கள் கூடவே வந்துருமா?
ம் ம் எங்கே வேலைக்கு போனாலும் வந்துடுறேன்.
ஆ
நீ சோறு போட்டாலும் போடாமல் இருந்தாலும் எத்தனை ஏழு மணியாக இருந்தாலும் ஏழு மணி வரைக்கும் இருந்து போவோம்.
ஆ
கொட்டுறது ஒரு வாரத்தில்
எத்தனை மூட்டை இப்போ இதில் யூரியா காக்க போட்டிருக்கு?
நாலு மூட்டை போட்டிருக்கு.
நாலு மூட்டையா?
ம்
ஆ இது கருப்பு கருப்பாக கிடக்கிறது
மைக்ரோ போட்டுருக்கு.
மைக்ரோ ஃபுட்டா?
ம்
அது ஒரு மூட்டைக்கு ஒரு பை போட்டுதா போட்டிங்களா?
எத்தனை எத்தனை எட்டு பையன் போடுவாப்பா அதில்?
கொட்டு கொட்டுறது அப்படியே கொட்டாங்க.
ரேட்டில் கொட்டியா?
ஒரு மூட்டை யூரியாவுக்கு ரெண்டு பை வருது கணக்கு.
ம் எட்டு கிலோ தான் இருக்கா? எட்டு கிலோ தானேப்பா அது ஒரு பைய? எட்டு கிலோவா?
இல்லை, பத்து
பத்து கிலோவா?
ஒரு கிலோ பத்து கை, அப்போ பத்து, இப்போ எண்பது கிலோ போடுறோம்.
கிலோ ஒரு பையன். எட்டு பத்து
ஏக்கருக்கு ஒரு பை, ஏக்கருக்கு ரெண்டு பை.
ஏக்கருக்கு ஒரு பை தான்.
இந்த யூரியா கொட்டிட்டு இந்த மூணையும் ஒன்றா மேலே போட்டு அதாவது
இந்தா சுத்தம். என்ன அவுத்துட்டியா? விடு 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 விடு.
பெரிய ம்.
மூணு மூட்டை தெரியாது.
இன்னும் ஒன்றரை மூட்டை போதும்.
இங்கே நாலு மூட்டை, அங்கே நாலு மூட்டையா யூரியா?
இங்கே நாலு மூட்டை போடணுமாப்பா?
ஆ,
ஆ, இங்கே கம்மி தாங்க ஆமாம்.
இங்கே கம்மியாக தான்.
இதில் கொட்டியிருக்கிறது எத்தனை மூட்டை?
கலந்துக்கிடுவோங்கம்மா. மாதம் எத்தனை மாதம் ஆகுதுன்னு கணக்கு பண்ணி அடிக்க வேண்டியதான்.
ஆ, இதில் எத்தனை மூட்டை போட்டிருக்கு இப்போ?
ம். இல்லை, இப்போ அஞ்சு மூட்டை போட்டிருக்கியா? எத்தனையா?
நாலு நாலு போட்டிருக்கு.
சாக்கை என்ன?
இது போட்டால் தான் இருந்துச்சு.
ம்.
நாலு மூட்டை போட்டிருக்கு.
நாலு மூட்டை போட்டு.
நாலு ரெண்டு ஆறு,
ம் ஏற்கனவே அரை மூட்டை போட்டோம்னா
ஆறு மூட்டை.
ஆறரை மூட்டைனா எங்கே கடைசி இதை அங்கேயும் அங்கேயும் போடுற மாதிரியா? இங்கே இங்கேயே கலந்து அங்கேயும் கொண்டு போயிடுற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
பிடிச்சிட்டியா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தம் பதினோரு மூட்டை இருக்குது. அடுத்த தடவையும் போடணுமா?
ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதாம்மா.
ஆ,
நாலு பத்து நாள்.
பத்தாம் நாள் பத்தாம் நாளா?
ஆமாம்,
ஆ,
இல்லை, இன்னொரு தரம் பொட்டாசு சேர்த்து போடணுமா?
நடவு கிளம்புற வரைக்கும் போட வேண்டியதான்.
இன்னொரு தரம் இன்னொரு தரம் பொட்டாசு சேர்த்து போடணுமா?
ம், அடுத்தது போட்டு போட்டாங்க.
அடுத்தது பொட்டாசி யூரியா போட்டாகணும். இதுக்கு ஒரு வாரம் கூட வாங்கணும்.
அடுத்த தடவை பொட்டாஸ் கலந்து போடணும். இப்போ பொட்டாஸ் இல்லை.
இப்போ போட வேணும், இப்போ போடணும்.
சில இடத்துல போன தடவை மஞ்சள் மஞ்சளாக போயிடுச்சா, ரவுண்டு ரவுண்டு. அது எப்படி அது வட்டம் வட்டமாக வெ வெள்ளையாக போயிடுச்சே.
இப்போ இந்த போதிலே மொ மொதல் உரம் போட்டதுக்கா?
அந்த ஆ, மொதல் உரம் போட்டதுக்கு தெரியுதா?
இப்பயும் அப்படி தான் தெரியுதா? அதுதானே மொதல் உரம் போட்டதா?
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் ஆண்டுங்கம்மா.
அந்த மாதிரி
ஏங்குறீங்க நீங்கள்?
கைலிலலாம்
ம்.
ஆ, நாலு பெரிய போட்டாங்க நீங்கள்.
ம்,
கொஞ்சம் ஆப்பிள பிடிச்சோம்.
போட்டு விடாது.
இப்படி போடுங்க. இந்த ஏரியா கடையில் அது போட்டுக்கோ. இன்னும் ஒரு பை தான் இதா யூரியா கொட்டுங்க.
ம்
இங்கேருந்து அந்த கடைசி கொண்டு போக கஷ்டமாக இருக்குமா? ஒவ்வொரு பையா கொண்டு போயிடலாம்.
கொண்டு போக வேண்டியதான்.
குறைச்சி தான் கொண்டு போகணும். அதுக்குன்னு ஃபுல்லாக அள்ளி கொண்டு போக முடியும்.
ஆ
முதல்ல இந்த கத்தி என்ன செஞ்சேன்
மம்பட்டி வச்சு ஒரு தட்டு தட்டினீங்கன்னா ஆ ரொம்ப சின்னதா அது?
எங்கேயும் தெரிச்சு போயிரும்பா.
தட்டி ஒன்றுண்டா அப்புறம் நடிக்கிறேன் கை நடி
மேலாப்புல லேசாக ஒரு தட்டு தட்டிக்கணும். ஆ
சாக்குள்ள போட்டாச்சு, சாக்குள்ள போட்டாச்சு, உங்கள் சாக்கில்.
பட்டு போகும். அதனால கை கையை வெட்டிவிடாத.
நடக்கிறாரு வீட்டில்.
இதுவே மொத்தமாக வெட்டிவிட்டாயடா அப்படிம்பாரு.
என்ன
போதும் போதும், கொண்டு போய் என்ன
எட்டு மூட்டையா கணேசா?
ஓ
எட்டு மூட்டையா போடுற மாதிரி?
இல்லை இல்லை,
ஆறரை மூட்டையா?
ஆ ஏற்கனவே ஏழு மூட்டை போட்டாச்சு போல இருக்க.
அரை மூட்டை. எது
சாக்கை என்ன
சாக்கா என்னங்க
மஞ்சள் சாக்கை பூரா என்ன?
உங்களை இல்லை
அஞ்சு ஆறு மூ ஆறு மூட்டை போட்டிருப்போம்.
இந்த?
இந்த மூட்டை பிரித்து அரை மூட்டை போடணும்.
ஆமாம், அஞ்சு ஆறு போட்டிருக்கு. இப்போ இதில் அரை மூட்டை, ஆறரை மூட்டை.
ஆறு மூட்டை தான் போட்டுருக்கு.
ம் இந்த மஞ்சள்லாம் பச்சை கொடுத்துருமா அந்த யூரியா போட்ட பிறகு?
கொடுக்கும்
ம்
ம்
ஆ
கொடுக்கும்.
இல்லை
பங்கெல்லாம் கொஞ்சம் கூட கொடுக்கணும்.
அந்த மஞ்சளாக இருக்க இடத்துக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட கொடுத்துட்டு வாங்க.
ஒரு ஒரு வீச்சை கையை வச்சு ஒரு வீச்சை கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும்.
மஞ்சள் கொஞ்சம் தான் கொஞ்சம் கூட போட முடியாது இருக்குன்னு பார்த்துக்கணும்.
ஆ
இந்த மஞ்சள் கொஞ்சம் கூட அடிக்கணும்.
கிழக்கு அங்கே பரவாயில்ல, அங்கே முதல்ல மஞ்சளாக இருந்து திருப்பி பச்சை கொடுத்துச்சு. இன்னும் இங்கே வந்து நல்லா இருந்துச்சு பயிர், ஆனால் திடீர்னு மஞ்சள் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு.
ஏழு மூட்டை போட்டுருவோம்மா. ஆ இல்லைன்னா ரவுண்டு ரவுண்டாக உட்காந்து
அதுக்கெல்லாம் சேர்த்து தான் போட்டுருவேன்.
அங்கே நல்லா இருக்கு, இங்கே இந்த ஓட மட்டும்
ம். அங்கேயே தான் அந்த கீழே கிடச்சி பங்கு இது ரவுண்டாப்பில் இருக்க மஞ்சள் கழிச்சு பங்கு
ஏ ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதுக்கு புண்ணியம் ஒரு ஒன்றரை மரக்கா கேட்டுக்குவான்.
ஆ
ரேட்டாண்டா போடுது.
ஆமாம்,
ஒன்றும் போட்டு அழிக்காது. இல்லைன்னா ஒரு அரை மணி எடுத்துகிட்டு எங்கே மஞ்சள் இருக்குன்னு போட்டுக்கலாம். அப்புறம்
அப்புறம் போடுறது இருக்கட்டும். இப்போ போடுறதுக்கே கொஞ்சம் அங்கே கை வீக்க கொஞ்சம் கூடுதலாக வீசி பாக்கி இடத்த ஒரு தெளிவாக விட்டோம்னா சரியாக வந்துடும்.
வீட்டிலேயே கொஞ்சம் போடாதீங்க. வீட்டிலேயே கொஞ்சம் போடு.
மஞ்சளாக இருக்கிறதுல கொஞ்சம் கூடவும் இது கூட கொடுத்துக்கணும், அவ்வளோதான்.
அது எப்படா கட்டியாக இருந்தீங்கன்னா அரை மூட்டை எப்படா கணக்கு பண்ணி போட முடியும்?
கொட்டுங்களா
மரக்காலுக்கு அவங்க நிறைய வாடி இருக்கு.
மரக்கால் மரக்கா போடுறோம்.
அது பெரிய அது
ரெண்டு மரக்கா, எட்டு மரக்கா போடு.
ஒரு அட்டை கட்டி வச்சு பிடிக்கிறது.
எத்தனை மரம் எத்தனை மரம் வரும் யூரியா?
எட்டு மரக்கா போடு. மரக்கா போடு.
எத்தனை மரம் வரும்? ஒரு
பதினஞ்சு பதினஞ்சு
பதினாலு மரக்கா தான் போகிறேன். நாற்பத்தஞ்சு கிலோ தானே?
எவ்வளோ நாற்பத்தஞ்சு கிலோ தானே, ஐம்பது கிலோ கிடையாது.
நாற்பத்தஞ்சு கிலோ தானே? பதினாலு மரக்கா தான் வரும்.
பதினஞ்சு மரக்கா வரும்.
ஒரு மரக்கா சின்னதாக இருக்கும் ஐயா.
சின்னதாக தான் கொஞ்சம் மரக்கா வரும்.
ம், அதுதான் சொல்கிறாப்புல.
அடி வரமாக பதிமூணு மரக்கா தான் வருது ஐம்பது கிலோ.
மரக்காலில் சின்னது பெருசாக இருக்குது, ஒரே அளவு தானே? இல்லை.
ம்
இல்லை, சின்னதும் பெருசாகவும் இருக்கும்.
ஆ
சில்வர் மரக்கா பெருசாக இருக்கும்.
ஆ
சில்வர் மரக்கா பெருசாக இருக்கும்.
ஆ
எடுத்து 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 போடு.
மரக்கா சின்னதாக இருக்கும்.
அது பத்து கிலோ வாளியில் போட்டோம்னா மொத்தமாக வரும் மூணு மரக்கா.
ஓ
சில்வர் மரக்கான்னா
ஆ
இது சின்ன மரக்கா.
இது சின்ன மரக்கா தான்.
எதுக்கு வரும் ஐயா, எதுக்கு வரும், எதுக்கு வரும்?
ம் இது பதினஞ்சு மரக்கா, பதினாறு மரக்கா வரும்.
இதுக்கு பதினஞ்சு பதினாறு மரக்கா.
பதினாறு வரும் வரும், பதினஞ்சாண்டு வரும்.
ஆந்திர போல
உனக்கு இது இல்லைப்பா. இதில் மேலே மேலே உள்ள இதை காணோம்.
அது படையில் அது உதவின்னு சொல்கிறாங்க, இல்லை இல்லைன்னு
ஒரே
பாருப்பா.
ஆ மேலே இந்த இந்த இவ்வளோ இருக்கும்.
இரும்பு மரக்கா போல இருக்குது.
ம் இந்த ரவுண்டு பட்டி இருக்குல்ல.
பித்தளை மரம், பித்தளை பித்தளை மரம்
பட்டி விட்டுருப்பாங்க.
பித்தளை மரக்கா பெயிண்ட் அடிச்சிருக்கா?
ம் ம்
அது ஆள் போட வாயில.
இந்த இவ்வளோ இது வரும். இந்த மேலே உள்ள பட்டி பட்டி இல்லை,
வாளியில் ஒரு கணக்கு போடுறான்.
அள்ளி போடு, அள்ளி போடு.
கரண்டு போச்சு.
வாளியில் அள பார்ப்போம் எவ்வளோ பிடிக்கணும். வாளி கணக்கில் போட்டுருவோம்.
அதான் அல்ல, அதான் அல்ல யூரியா, அந்த யூரியா அல்லையா?
ஆ, சூர்யா ஒரு எட்டு மரக்கா போடு.
எவ்வளோ வரும்?
இருபத்தி ஆறு முட்டைக்கு போட்டால் ஏழு மரக்கா இருக்கு. ஏழு மரக்கா செய்யணும்.
வாடி சின்ன வண்டி.
இந்த வாங்கி சொன்னாங்க.
ரெண்டு மிளகா பிடிக்கும், மூணு மிளகா பிடிக்கும்,
ஏ
சொல்ல
ரெண்டு மிளகா, மூணு மிளகா.
ரெண்டரை மரக்கா தான் பண்ணி.
ரெண்டு மரக்கா பிடிக்கிட்டா போட மட்டமா.
ரெண்டு ரெண்டரை மரக்கா குடிங்க.
கும்பாச்சும் தான் ரெண்டரை மரம் வரும்.
எவ்வளோ பிடிக்குது?
ரெண்டரை மரக்கா குடிங்க.
ரெண்டரை மரக்கா பிடிக்குதா? மூணு மரக்கா நான் கும்பாச்சே ஆகணும்.
கும்பாச்சும் வரும்.
நீ எட்டு கிலோ வா, நீ எட்டு கிலோ ஒன்று
ம் ம்
குடிக்காது.
ரெண்டே கால் முறக்க தான் பிடிக்கும். ஆ, கூம்போ கூம்பு வச்சு அந்த ரெண்டரை முறக்க பிடிக்கும்.
ரெண்டரை மரம்,
ஆ
ம், ரெண்டரை மரக்கா
ரெண்டரை மரம்.
ஆ
மூணு போட்டிருக்கா.
அந்த வயசில் இது திரண்டை போட்டிருக்குன்னா அதுலேருந்து குழந்தைகளுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா?
ம். வா
வடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வடபுறம்.
வா
நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன் வரையில.
இங்கேருந்து வந்தா
நான் வரையில் இப்படி தானே வந்தான். அதுலேருந்து ரெண்டு மடையாக போட்டிருக்க இவ்வளோ இருக்கா. அதில் ரெண்டு மடையிலும் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு மடையில் கனமாவன்.
முக்க முக்கத்து முக்கத்தில் இருக்காதாங்க.
ஆமாம், தைக்கிறப்பலா.
இங்கே முக்கம் சரிங்க சரிங்க.
ஆ தேய்க்கிட்டீங்களா?
ம்.
சரி சரி. ஏன்னா முடியாது, சுத்தமாக உடஞ்சி போயிடும்.
அது எது கூட இருந்தல?
அங்கே இந்த வாய்க்காலுக்கு மேலே இருக்க பள்ளம் ரெண்டும்
கட்டவை பள்ளம், கட்டவை பள்ளம் இருக்கா?
ஆ, நம்ம பள்ளத்து அதுதான் கூட இருந்தலையா? ஆ
பெரிய பொண்ணு.
ஆ ஆ.
எத்தனை போட்டியா?
இல்லை, மம்பட்டி போட்டு கலக்கணுமா வேண்டாமா?
ம்
கலக்கணும் கலக்கணும். என்ன அப்படி சொல்கிற?
ஆ ஆ
ரெண்டு விட்டு விட்டு
ரெண்டு ரெண்டு மூணு வீட்டு இருக்கணும்.
ரெண்டு கிண்டு கிண்டுமா?
உரம் வயலுக்கு போச்சுன்னா
ம்.
எட்டு போட்டிருக்கேன்.
அடிக்கணும். இந்தியா அளந்து
மூணு மரக்கா ஒன்றா.
ம்,
ஆ சார் மெஷின் வருது கை மேலே.
நதி.
இந்த.
அவர் போக்கு வச்சுட்டு இருக்காங்க.
ஓ
ஒரு போக்கு ஒரு வாளி வச்சுக்கலாம், பெரிய வாளி, மூணு மரக்கா பிடிக்கிற வாளி.
ஆ
மூணு மரக்கா பிடிக்கிற வாளினா உங்களுக்கு கணக்கு கரெக்டாக கேட்கலாம்.
இல்லை
ஆ
இல்லை, ரெண்டு வாரி போதும். ரெண்டு வாரி ரெண்டு மரம்
நாலு இல்லை,
ரெண்டு வாளி போட்டோம்னா அஞ்சு மரக்கா வரும் இந்த வாளியால்.
எது அதான் அப்படியே அளந்துக்க வேண்டியதான்.
மூணு வாடி போடுவோம்.
ஆ
மூணு வாடி போட்டாக்கா ஏழரை மரக்கா வருமா? நாலு வாடி போடுங்க, பத்து மரக்கா.
பத்து மிளகா நாலு வாளி போட்டால் போதும்.
ம் இந்தாங்க இது.
அங்கே சேர்த்து
கணக்கு தெரியுமா எந்த கொள்ளைக்கு எவ்வளோ போடணும் என்னென்னு?
ஓ, அளந்தா இத்தனை இந்த பங்கு இத்தனை மா ரெண்டு மாவுக்கு எவ்வளோ, ரெண்டு மாவுக்கு எவ்வளோ.
அதெல்லாம் மாமா சொல்லுவாங்க, எத்தனை வந்து இவ்வளோ போகணும்.
ஆ,
சரி, அந்த வாளி எடுத்து வச்சுட்டு, ஆ வாளி அங்கிட்டு எடுத்து வச்சுட்டு பக்கத்துல துணி
ம் கரெக்டாக போய்.
நல்லா
ம் ம்
கத்தி எடுத்து ஒரு இடமா வச்சுக்கோ.
செடி மேலே போடுறான்.
ஒரு மூட்டைக்கு எத்தனை வழி வருது கணக்கு?
யாரும் வாரி.
ஒரு மூட்டைக்கு ஏழரை வாளி. ஆ, ஏழரை வாளியா?
ஐம்பத்தி ரெண்டு வாளி இருக்குது மொத்தம். ஐம்பத்தி ரெண்டு வாளி வரும். எட் எட்டு ஏக்கருக்கு அடிக்கணும்.
எட்டு ஏக்கர்னா இருபத்தி நாலுமா?
ஆ ஆ எட்டு ஏக்கர்னா ஆமாம், இருபத்தி நாலுமா?
ம்.
அப்போ இருபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலுனா ஒரு மாவுக்கு வந்து எவ்வளோ அடிக்கணும்? ஐம்பத்தி ரெண்டு வாளி இருக்குது, இருபத்தி நாலுமா?
இந்த இது இருக்குல்ல, இது பற்றிக்கல.
ஆமாம், அதுவும் ஒரு நாலு வாளி சேர்த்துக்கிட்டேன்.
ம்.
ஆ நாற்பத்தி எட்டு யூரியா,
மாவுக்கு அஞ்சு மரக்கால் மேலே கூட விழுமாங்க?
இது ஒரு நாலு வாளி சேர்த்துக்கிட்டேன்.
ஆறு மரக்கா வருமா?
மாவுக்கா?
ஆ,
மாவுக்கு நாலு மரம் கிட்ட வரும்.
நாலு மரக்கா, நாலரை.
ஆ மாவுக்கு ரெண்டு பக்கெட்டு,
ஆ, அதுவும் வராதா? ஆ,
ஒரு ஒரு மாவுக்கு ரெண்டு பக்கெட்டு கணக்கு.
ஒரு மாவுக்கு ரெண்டு இதுக்கு மேலே.
ஆமாம்.
அஞ்சு மரக்கம் மாவு கொஞ்சம் மறக்கலாம்.
ஆ ஒரு மாவுக்கு ரெண்டு பக்கெட்டுன்னா பெரிய ரெண்டு மாவு மூணு மாவு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியது தான்.
ஆமாம்.
கொள்ளை எப்படி கணக்காக இருக்குன்னு.
இது நல்லா இங்கே ஒட்ட வைத்துக்க.
நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ஆ சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
எனக்கு ஒரு மூணு இது வாங்கிட்டு வா.
ம்
எனக்கு ஒரு மூணு இட்லி வாங்கிட்டு வா. ஆறு ஆறு பத்து இட்லி வாங்கிட்டு வா.
ஆ
இது ரெண்டு பட்டினம் வெட்டில வாங்கிட்டு வா.
எவ்வளோக்கு வாங்க?
இருபத்தஞ்சி ரூபாய்.
இருபது ரூபா இதில் பார்க்க போயில மூணுமா?
ஆ, ரெண்டு பட்டினம் வாங்கிட்டு வா.
சரி சரி. ஆ
மம்முட்டி அழைக்க.
பனி காயணுமா உரம் போடுறதுக்கு முன்னாடி?
இதெல்லாம் கிண்டுறதுக்கு சரியா அப்படியே இருப்போ.
அதெல்லாம் கொண்டு வைக்கிறதுல காஞ்சி போயிடும்.
காஞ்சி போயிருமா?
போய் சேர்றதுக்கே நாலு ஆயிரம்.
ஓ, அங்கங்கே கொண்டு போய் வச்சிட்றதா முதல்ல?
ஆமாம், காய
அதான் நல்லது, அதான் நல்லது.
வச்சுட்டு வந்து
விறு விறுன்னு வீசிட்டு வந்துடலாம்.
கையை கழுவாமே இதை போட்டு வச்சுக்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தது உரத்தை கலக்கிறது. எட்டு ஏக்கர் நிலத்துக்கு ஆறரை ஏக்கர் யூரியாவும் அந்த இதுவும் போட்டிருக்காங்க. மைக்ரோ ஃபுட்டு, மைக்ரோ ஃபுட்டுனா மைக்ரோ நியூட்ரிஷியன் அதுவும் கலந்துருக்காங்க. கலந்து எட்டு ஏக்கருக்கு வந்து இருபத்தி நாலு மா வருது. மான்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மூணு மா சேர்ந்தது ஒரு ஏக்கரு. அப்போ வந்து ஐம்பத்தி நாலு பக்கெட்டு இதில் கணக்கு வருது. எல்லாத்தையும் கணக்கு பண்ணும்போது அப்போ ஒரு மாவுக்கு ரெண்டு பக்கெட்டு ரெண்டு பக்கெட்டாக போட்டு இது பண்ணிடுவாங்க. பெரிய கொள்ளை இருந்துச்சுன்னா ஒன்றரை மானாக்கா அதுக்கு மூணு பக்கெட்டு போடுவாங்க. அது மாதிரி போட்டு கலந்து போடுவாங்க. இப்போ எல்லாம் கலந்து முடிச்சுட்டாங்க. அடுத்து இதெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு கொள்ளையிலையும் வைக்க போகிறாங்க. வச்சுட்டு மொத்தமாக போட்டுற மாதிரி இருக்காங்க.
இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படியே வந்து உங்களோட கருத்துக்களையும் தவறாமல் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.